ஹாய் மக்களே, இன்னைக்கு கொஞ்சம் நடுப்பயிர் வாங்கியிருந்து பத்தியலா, இதான் நடுப்பயிர்னு சொல்லுவேன். இந்த நடுப்பயிரில் நமக்கு நிறைய சத்தெல்லாம் இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் பயறு வாங்கியிருந்து இதை நீ அரியக்கு இப்போ நேரம் இல்லை, அதை நீ என் ஹஸ்பண்ட்கிட்ட கொண்டு குடிக்க என்ன சொல்லி சொல்லி பார்ப்போம். இது நம்ம சாப்பிட்டோன்னா உடம்புல நமக்கு ரத்தம் எல்லாம் ஊறும், விட்டமின் கால்சியம் அந்த மாதிரி இதில் நிறைய இருக்கு. இது வாங்கி கொஞ்ச நாளாச்சு. இது மழை நேரம் தான் எங்கள் ஊரில் நிறைய கிடைக்கும். இது இன்னும் உண்டு, பிள்ளைங்களை தானே நான் கொஞ்சம் எடுத்தேன். 10 ரூபாய்க்கு ஒரு கெட்டு உண்டு. சந்தையில் போனால் இதை விட நிறைய கிட்ட எங்களுக்கு. அப்போ என்னை பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு கூட்டு வச்சு கொடுத்து விடணும். இது உள்ளியம் போட்டு நம்ம கூட்டு துவரம் போல வச்சா சூப்பராக இருக்கும். இந்நேரம் இல்லை, மணி 8:15 ஆச்சு. அடுப்புலனா கறியும் இருக்குது, பிள்ளைகளுக்கு இனி காப்பியும் வாரி கொடுக்கணும். அதனால ஒரு ஐடியா பண்ணுவோம். இதை நீ என் ஹஸ்பண்ட்கிட்ட கொண்டு கொடுப்போம், அரிஞ்சு தருவன்மான்னு கேட்பேன். என்ன சொல்லுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். சிலப்பா எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லுவணும், சிலப்பா அரிஞ்சு தருவன்னு. ரெண்டு மனசாக்கம் இன்னும் என்ன மனசு நல்ல மூடில் இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். என்ன மக்களே, வீடியோ ஃபுல்லாக பாருங்க என்ன சொல்லுன்னு அப்படின்னு. அதுக்கு முன்னாடி லைக் எல்லாம் போட்டுட்டு பாருங்க. நம்ம இதை கொண்டு கொடுப்போம். அங்கே சோஃபால சூப்பராக இருக்குது. பிள்ளைகளை வாரி கொடுக்க சொன்னேன், வாரி கொடுக்கல. அடுத்த ஒரிக்க கேட்டு கேட்டு வாரி தரட்டானா, அம்மா தான் வாரி தரணும்னு. பிள்ளைகள்கிட்ட இருந்த இனி எனக்கு 1.5 மணிக்கூர் மேலே ஆகும். அப்போ இந்த கூட்டுக்கு அரிஞ்சு நடக்காது. ஏன்னா இது நிறைய நேரம் ஆகும் நம்ம அரியும் போது. சேர்த்து வச்சு அரையலான்னு பார்த்தா எல்லாம் கட்டையும் குட்டையுமா இருக்கு. அதனால தான் அவியல்கிட்ட குடிக்கியது. நம்ம இனி கொடுப்போம். இதான் பியாத்தியா, இதுதான் உள்ளிய மாட்டு கொடுப்போமா? வாருங்க போ. அதுக்கிடையில தீ நிற்கணும். தீ நிற்கலைன்னா மீன் போயும். மீன் போஞ்சா தின்ன கொள்ளாது. அதனால தீயை நீக்கணும். இனி கொண்டு கொடுப்போம். இங்க பாருங்க என்ன அழகா சோஃபாயில கிடக்க, ஒன்றும் அறியாது. எலும்புங்க, என்னங்க எலும்பி இந்த பயரும் உள்ளியும் அரிஞ்சு தருங்க. என்ன பியாத்தியும் இருக்கு. நேரம் ஆகுது பிள்ளைகளுக்கு.
அதுக்கு ஏன் ஃபோனை கொண்டு வந்திருக்கிற?
சும்மா கொண்டு வந்த எலும்புங்க, எலும்புங்க.
ஆ? அதுக்கு ஏன் ஃபோனை கொண்டு வந்திருக்கு? ம்.
எலும்புங்க. மணி எத்தனைன்னு பாருங்க. கரெக்டாக மணி 8:20. ஆ, நான் இனி பிள்ளைகளுக்கு வாரி கொடுக்கணும். நான் ஒருத்தன் அதே போல தான் கிடைக்கும், உங்களை போல நான் கிடைக்கும்.
டேய், தின்னாச்சா?
ஆ
ஆ?
என்ன இப்போ இன்னும் மழை பெய்யும்.
இன்னைக்கு பெய்யாது.
இல்லைன்னா பெய்யாது.
ஏய்.
நான் பாத்துறேன். அது தேங்காய் அது நான் பாத்திரம் தான், அதனால அதில் அரிஞ்சு போடுங்க. சீக்கிரம் 5 நிமிஷத்தில் அவ்வளோத்தையும் அரியணும்.
உள்ளி சின்னதாக அறியணும்ண்ணா விட வதக்கு. அவ்வளோ தண்ணி எடுத்து சாப்பிடு. ஒன்று ஒன்றா இல்லை, ரெண்டு மூணு அண்ணா சேர்த்து எடுத்து சரிங்க.
கொஞ்சம் இருக்கு, இவ்வளோ தேவையுமா?
பிள்ளைகளை ஒரு நேரத்தை தானே தேவை. உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்? போக்கா வாரி தரண்டாமா? வாரி தரணுமா? வாரி தரணுமான்னு. இப்படி ஒன்றுன்னா அரியதுக்கு ரெண்டு மூணு அரிஞ்சா சீக்கிரமா அரியலாமே.
உன்னை கொண்டு அறிய முடியல தானே இஞ்சி கொண்டு வந்த. ம், நான் எப்படி அறிஞ்ச உனக்கு என்ன அறிஞ்சு வந்த ஒரு.
அதுவும் கரெக்டு தான்,
ம்,
அதுவும் கரெக்டு தான். சரி அறியுங்க, நான் இனி அடுத்த வேலையை பாக்கி. ஒன்று அரிஞ்சிட்டு இருந்து எப்போ மூணு சேர்த்து எடுத்து சரிங்க.
உனக்கு வேலையை நீ பாரு.
கையை வெட்டிடாதுங்க. அறுத்து அறுத்து நிமிர்ந்திருந்தாரே இங்க.
ஏன்
சும்மா கமந்து கிடக்குதுயா.
இவ்வளோ அறிய நீயே அறிஞ்சது இல்லாமே.
நேரம் இல்லாதனால தான் உங்கள்கிட்ட சொன்னேன்.
ஃபோன் எடுத்து வீடியோ எடுத்துருக்கேன், அதில் அறிஞ்சுக்கணும்.
இல்லை, நான் சும்மா தான் வச்சிருக்கேன். ஓ மூஞ்சி தெரியும் நான் குனிஞ்சிருக்குதுயா. அப்படி வரட்டு. நாலு எண்ணத்தை மட்டும் என்னத்துக்கு ஒதுக்கி வச்சிருக்கு? ஒரு பெருசு, ஒரு சின்னது, அதுக்கடுத்த சின்னது, அதுக்கடுத்த சின்னது, அப்படி வரிசை அடுக்கி வச்சிருக்கு.
உனக்கு அறியும்.
வரிசை அடுக்கி வச்சிருக்கு. முடிஞ்சா?
முடியலையே என்ன?
எத்தனாக்கா இருக்கா பாரு.
தின்னம்ப எழுச்சா ஏறு. இப்படி இருந்தா எப்படி தின்னு? எலும்பு. நீங்க அறிங்க, நான் என் பிள்ளைகளை வாரி குடிக்க. அதோட முடிஞ்சில்ல. உள்ளி மட்டும் என்னை எடுத்து அறி. அதுக்குள்ள அவ்வளோ பயிரம் அரிஞ்சாச்சா? ஆ,
ம்.
அதுக்குள்ள அரிஞ்சாச்சு. அடுத்து உள்ளி எதுன்னு ரெண்டு துளி எடுக்குதியா?
என்ன மூணாவது துளியும் எடுக்க வேண்டியது அழியில இருக்கு.
அழுவியா இருக்கு. இங்க அழிவு இருக்கு. ஆமா, அழுவி இருக்கு. வாங்கி நிறைய நாள் ஆச்சு. எங்களும் விரிச்சு தான் போட்டிருந்து. மழை இருக்குல்ல, அதான். அது ரெண்டா கீறுங்க. ரெண்டு செட்டா இருக்குல்ல, அதை ஒரு செட்டு எடுத்துட்டு அப்படி பண்ணுங்க.
இது கிராஸ் உடைய நேரத்தில் நீயே அறிஞ்சுக்கலாமா? ஆ, எதுக்கு என்ன கொண்டு வந்த? நீ உள்ளி அறிஞ்ச கரைவியா?
உள்ளி எரிஞ்சா எல்லாரும் கரவனா. சின்ன உள்ளியா எரிஞ்சா உடனே கண்ணீர் வரும். இது கொஞ்ச நேரம் கழிஞ்சு தான் கண்ணீர் வரும். அது கண்ணை மூடி வச்சுட்டு கரையணும் கரையணும்.
கரையணுமா?
ம். அடுத்த இங்கேயும் அடுத்தது அடுத்து அப்படியே இருந்து வெட்டலாம். ஆ, அப்படி எடுத்து வெட்டுங்க. நிறைய தெரியுது.
எப்படி அறியணும்?
சின்னது நம்ம முட்டைக்கெல்லாம் அறியும்ல, அதே போல் சின்னதாக அறியுங்க. தேயிலை எடுத்துக்கிடு. அவன் கையில் எடுத்தோன்னா உனக்கு தேயிலை வேணாம். நடுவில் இன்னொரு கீறு கீறி சின்னதாக அறியுங்க.
இது கிராஸ் உடைய நேரத்தில் நீயே அந்த அறிஞ்சுக்கலாமே. ஆ?
அது சின்னதாக இருக்குல்ல, இதை நீ
ஆ, அதுக்குன்னு சொல்லிட்டு
அதே போல் நீ இதையும் கூட அவ்வளோத்தையும் எடுத்து அறியுங்க. என்ன அதோட முடிஞ்சு. மூஞ்ச காட்டுங்க.
ஏய்.
கரையுது எல்லாம் சிரிச்சுது எல்லான்னு பார்க்க காட்டுங்க. ஆ, அப்ப கரையுது முன்ன.
கடையில சும்மா கண்ணை மூடுது.
கண்ணை மூடி வச்சிருக்கு.
ஆமா.
ஆனை முண்டை அரிஞ்சு போட்டிருக்கு.
பழம் உண்டு.
சின்னதாக அரிய சொல்லி பெருசாக அரிஞ்சு போட்டிருக்கு. எழுப்ப வேலை அப்படிதானே?
உள்ளி வதங்கும்போது அது சின்னதாகும், சிறுதாகும்.
எங்கிலும் சின்னதாக துண்டு துண்டா அப்படி வதக்கி போட்டால் நல்லா இருக்கும்.
வாத்தாட போல வாத்தாட போல.
முடிஞ்சா அவ்வளோ?
பாத்ரூமுக்கா? என்ன நிற்கிறது?
முடிஞ்சா?
ஆச்சா?
இன்னும் அரிஞ்சு முடியலையோ?
என்ன கொண்டு போ.
ம், பாருங்க. ரொம்ப நன்றி. கரைஞ்சு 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 கரைஞ்சிருங்க. அப்படிங்க இன்னும் உங்களை காலத்தை கரைய வச்சேன்ல, அது வரைக்கும் சந்தோஷம். இனி அடுத்த கடைங்க, உங்க டியூட்டி இனி பாருங்க.
ரியா, ஸ்கூலுக்கு போண்டாமா?
வேணும்.
ஆ.
வேணும்.
எடுத்து சாப்பிடு. அடுத்து டியூட்டி பார்க்க கிளம்பியாச்சு.
போ, போய் உன் வேலையை பாரு போ.
கலெக்டர் வேலை பார்க்க போறீங்க நீங்க? டியூட்டியை கிளம்பியாச்சு. நம்ம இனி நம்ம வேலையை பார்ப்போம். என்ன எப்படி அரிஞ்சு தருவியலான்னு கேட்ட உடனே படபட அரிஞ்சு தந்துனா. நான் நேரத்தை தேங்காய் எல்லாம் திருவி அரைச்சி வச்சிருக்கேன். அப்போ இனி அடுப்பில் போட்டு கிண்டி மட்டும் எடுத்தா மதி. அடுப்பில் இல்லை, சீஞ்சட்டியில் போட்டு கிண்டி எடுத்தா மதி. அப்போ கூட்டு ரெடி ஆகும். இனி அடுத்த கூட்டை வச்சிருந்து பிள்ளைகளை விட அவ்வளோதான் பாக்கி. நீங்களும் இதே போல் வீட்டில் உங்கள் HUSBAND சும்மா இருக்கும்போது குடுப்பியலா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சும்மா இருக்கல, நம்ம வேலை வேண்டாம், நம்மளை மட்டும் என்னெல்லாம் வேலை வேண்டும்னு, அதனால அவிகளும் வேலை வேண்டாம். அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல நிறைய வீடியோ நான் போட்டிருக்கேன், எல்லாம் பாருங்க. புதுசாக எங்கள் சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம மக்களே, கிட்ட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு பை பை, டாட்டா. நாளைக்கு நம்ம பார்ப்போம். பாய். கூட்ட சொல்கிறேன்.